ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய சந்தோஷம் உன்னுடைய மனை தேடி வரப்போகின்றது. இந்த பதிவை நீ கேட்கும் பாக்கியத்தை பெற்று விட்டாய். நீ இது நாள் வரை இழந்திருந்த அந்த சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இது நாள் வரை தடையாய் இருந்த பல மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் நடந்தேறும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாபெரும் வெற்றியெல்லாம் உன் வாழ்வில் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வேலைகளையெல்லாம் நான் சிறப்பாக முடித்து வைத்திருக்கின்றேன். நீ பெருமைப்படக்கூடிய அளவிற்கு, பிறரால் போற்றி புகழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வேலைகள் அனைத்தும் இனி சிறப்பாக முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் ஆனந்தமானது அதிகரிக்கும். முருகா என்று என்னுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தால் உன்னுடைய அத்தனை வேலைகளும் சுலபமாக முடிவடையும். இது நாள் வரை நீ பலருக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் உன்னை சிறிதும் பொருட்படுத்தாமல் அலட்சியம் செய்திருக்கின்றார்கள். உன்னை பிறர் மத்தியில் அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள். நீ தோல்வியடைய வேண்டும் என்று உனக்கு எதிராக சில காரியங்களை சிலர் செய்தபடியும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணங்களில் மாற்றத்தை கொண்டு வந்து செயல்களை உனக்கு சாதகமாக நான் மாற்றியமைத்து அவர்களே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும்படி அத்தனையிலும் நான் மாற்றத்தை கொண்டு வந்து விட்டேன். நீ எதை செய்யும் பொழுதிலும் பிறருடைய ஆலோசனையும் உன்னுடைய மனதில் அமைதியும் கொண்டு செய்ய தொடங்கினால் எல்லா காரியமும் உனக்கு வெற்றியை கிட்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தற்போதைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் சுலபமாக மீட்டு வெளிக்கொண்டு வந்து விடுவேன். என்னுடைய பக்தர்களுடைய துயரங்களையும் இன்னல்களையும் பார்த்து கொண்டு இருப்பவன் அல்ல நான், போக்கி தருபவன். என்னுடைய வேலை நம்பிக்கையோடு உற்று பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய அத்தனை கஷ்டங்களும் காணாமல் போய்விடும். உன்னுடைய கண்ணெதிரே நான் எப்பொழுதும் இனி காட்சி தந்தபடியே இருப்பேன். எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலும் நான் என்னுடைய பக்தர்களை கைவிடாமல் காப்பேன். என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட நாள் முதல் பல ஆச்சரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ காண்பாய் என்பது சர்வ நிச்சயமான ஒன்று. நாம் பிறருக்கு செய்கின்ற எதுவானாலும் அது மற்றொருவர் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை வந்து அடையும் என்பது நியதி. நமக்கே தெரியாமல் பல நேரங்களில் பலருக்கு நன்மைகளை செய்திருப்போம். அது இன்றைய காலகட்டத்தில் உனக்கு மிக பெரிய அளவிற்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது.
உனக்கே தெரியாமல் சில பாவங்களையும் செய்திருந்த. அதனால்தான் இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டமும் துன்பமும் தீமைகளும் எல்லாம் சரியாகிவிட்டது. பாவக்கணக்கு முடிந்து விட்டது. புண்ணிய கணக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாக இருக்கின்றது. பிறருக்கு எந்த ஒரு விதத்திலும் நீ தீங்கிழைக்கவில்லை. தீங்கை மனதளவில் நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்படிப்பட்ட உன்னுடைய மனதிற்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.